லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله.
أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح الصدور.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான ரமதான் மாதத்தை அடைந்து அந்த ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்று ரமதான் மாதத்தினுடைய இரவு தொழுகையாகிய தராவீஹ் தொழுகையையும் தொழுதுவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் நாமெல்லாம் கூடியிருக்கிறோம். இது அல்லாஹ் நம் மீது செய்த ஒரு மாபெரும் கிருபையாகும். அருமையான பெரியோர்களே, இன்றைக்கு சூரத்துல் அம்பியா என்று ஒரு அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா அதிகமான நபிமாருடைய வாழ்க்கை வரலாறை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி, யூனுஸ் நபி, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், நூஹு நபி, லூத் நபி, துல்கிஃபில் நபி என்று அதிகமான நபிமாருடைய வாழ்க்கை வரலாறை அல்லாஹு தாலா அந்த சூறாவில் சொல்லி காட்டுகிறான். எனவேதான் அந்த சூறாவிற்கு சூரத்துல் அம்பியா, நபிமார்களுடைய அத்தியாயம் என்று ஒரு பெயர் வந்தது. அல்லாஹு தாலா அப்படி அதிகமான நபிமார்களை பற்றி அல்லாஹ் கூறிவிட்டு அவர்களிடத்தில் இருந்த சில பண்புகளையும் அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னஹும் கானூ யுசாரிஊன ஃபில் கைராத் வயதுஊனனா ரகபன் வரஹபா வகானூ லனா காஷிஈன். அந்த நபிமார்கள் நல்லதை விரைவாக சீக்கிரமாக செய்வார்கள். அதே போன்று அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைத்து பயத்தோடும் பணிவோடும் அல்லாஹுவை பிரார்த்தனை செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிமார்களிடத்தில் இருந்த பண்பு நன்மையான விஷயத்தை விரைவாக செய்வார்கள். செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் ஆதரவையும் அன்பையும் வைத்து பிரார்த்தனை துவா செய்வார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அருமையான பெருமக்களே, துவா என்பது ஒரு தனித்த இபாதத். துவா என்பது ஒரு தனித்த இபாதத். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், அத்துவாஉ ஹுவல் இபாதா, துவா என்பது, பிரார்த்தனை என்பது அதுவும் ஒரு இபாதத்தில் கட்டுப்பட்டது என்பார்கள். துவா என்பது, பிரார்த்தனை என்பது அதுவும் இபாதத்தில் கட்டுப்பட்டது. எப்படி தொழுகை ஒரு இபாதத்தோ, ஜகாத் ஒரு இபாதத்தோ, நோன்பு எப்படி ஒரு இபாதத்தோ, அதே போன்று துவாவும் அது தனித்த ஒரு இபாதத்து என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸை பார்க்கிறோம். அதே போன்று துவா என்பது நம்முடைய அடிமைத்தனத்தை அல்லாஹ்விடத்தில் காட்டக்கூடிய ஒரு வணக்கமாக, ஒரு இபாதத்தாக இருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், ஈசாவே, மூன்று பண்புகள் உங்களிடத்திலிருந்து வெளிப்பட்டால் துவா என் மூலம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ் சொன்னான். மூன்று விதமான பண்புகள் உங்களிடத்தில், உங்களுடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படுமையானால் அந்த துவா என் மூலம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ் சொன்னான். ஒன்று என்ன? கல்பு வந்து பயத்தோடு இருக்க வேண்டும் துவா செய்கின்ற பொழுது. கல்பு என்பது பயத்தோடு ஹுஷூவாக இருக்க வேண்டும். இரண்டாவது, உடலில் ஒரு பணிவு இருக்கணும் துவா செய்யும் போது. கல்புல அல்லாஹ்வுடைய பயம் இருக்கணும், உடம்புல பணிவு இருக்கணும். மூன்றாவது, கண்கள் கண்ணீரை விட வேண்டும். இந்த மூன்று பண்புகள் உங்களிடத்திலிருந்து வெளிப்படுமையானால் நீங்கள் செய்யக்கூடிய துவாவை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வரலாறை பார்க்கிறோம். எனவே துவா என்பது நம்மிடத்தில் உண்டான அடிமைத்தனத்தை வெளியே காட்டக்கூடிய ஒரு இபாதத்தாக இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய துவா துவாவை பொறுத்தவரை நம்முடைய குறைகளை அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். துவா செய்யும் போது நாம் கேட்கிற துவாக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் நம்முடைய குறைகளை அல்லாஹ் இன்ன தவறு ஏற்பட்டு விட்டது, இன்ன குறை என்னிடத்தில் ஏற்பட்டு விட்டது என்று நம்முடைய குறைகளை அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பித்து துவா செய்கின்ற பொழுது அந்த துவா அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹு தாலா வானத்திலிருந்து இரண்டு இரண்டு நபர்களை உலகத்திற்கு அனுப்பினார். வானத்திலிருந்து இரண்டு நபர்களை உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பினார். இருவருமே தவறு செய்தவர்கள் தான், இருவருமே தவறு செய்தவர்கள் தான். ஒரு ஆள் யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். இந்த மரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொன்னான். ஷைத்தானுடைய சூழ்ச்சியால் நெருங்கினார்கள், எனவே உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். இன்னொரு ஆள் யாரு? ஷைத்தான். அல்லாஹ் சொன்னான், ஆதத்திற்கு நீர் சுஜூது செஞ்சி என்று அல்லாஹ் சொன்னான். மறுத்தான், அதுவும் ஒரு தவறு. எனவே ஷைத்தானும் உலகத்தில் தூக்கி எறியப்பட்டான். ஆக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் ஷைத்தானும் இருவரும் இரண்டு தவறுகளை, இருவரும் ஒவ்வொரு தவறுகளை செய்தார்கள், உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய தவறை நினைத்து பணிந்தார்கள், கண்ணீர் விட்டார்கள், தன்னுடைய தவறை அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பித்தார்கள். எனவே அல்லாஹ் தஆலா மேன்மையை கொடுத்தான் என்பது வரலாறு. ஷைத்தான் தான் தான் செய்த தவறை அவன் நியாயப்படுத்தினான். என்ன நியாயப்படுத்தினான்? ஹலகத்தலஹு மின் நாரின் வஹலகத்தஹு மின் தீன், என்னை நெருப்பிலிருந்து படைத்தாய், அவரை களிமண்ணிலிருந்து படைத்தார். இரண்டு பேரில் யாரு சிறந்த ஆளு, உயர்ந்த ஆளு? நான் உயர்ந்த ஆளா இருக்கின்ற பொழுது என்னை விட தாழ்ந்த ஆளு ஆதமுக்கு நான் எப்படி சுஜூ செய்ய முடியும் என்று தன்னுடைய தவறை நியாயப்படுத்தினான். எனவே அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாக்கப்பட்டான் ஷைத்தான். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் பணிவு இருந்தது. தன்னுடைய தவறை அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பித்தார்கள். அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய உயர்வை சிறப்பை கொடுத்தான் என்பது வரலாறு. எனவே நம்முடைய துவாவில் நம்முடைய தவறுகளை அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், இந்த பாவங்களை செய்துவிட்டேன், என்ன தவறை செய்துவிட்டேன் என்று நாம் செய்த தவறை அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொண்டு துவா கேட்கின்ற பொழுது அந்த துவா அங்கீகரிக்கப்படும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அடுத்து என்ன? துவாவுடைய ஒழுங்கு. துவா செய்கின்ற பொழுது உள்ளம் ஒரு நிலையில் இருக்க வேண்டும். உள்ளம் ஒரு நிலையில் ஒன்றுபட்டு ஒன்றி போய் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் தான் துவா ஏற்றுக்கொள்ளப்படும். உள்ள ஒரு பக்கமோ நாவு ஒரு பக்கம் இருந்தால் அந்த துவா அங்கீகரிக்கப்படாது என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். பொறுப்புக்காக கேட்கும் துவா அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே துவா அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் உள்ளமும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். உள்ளம் ஒரு நிலையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்து துவா கேட்டால் அந்த துவா அங்கீகரிக்கப்படும் என்பது இஸ்லாமிய வரலாறு. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மிகப்பெரிய பாவி, கொடுங்கோலன் மன்னன், நமக்கெல்லாம் தெரியும். அதிகமான சஹாபாக்களை, பெரும்பெரும் சஹாபாக்களை கொலை செய்தவன், மிகப்பெரிய தீயவன், பாவி. அதே நேரத்தில் நல்ல காரியமும் செய்திருக்கிறான். காபத்துல்லாகவே கட்டியிருக்கிறான். அவனுடைய ஆட்சியின் போது அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு ஏறாபு ஜபரி சேறு பேசிக்கிட்டவன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். இவர் சில நல்ல காரியங்கள் செய்திருந்தாலும் அதிகமான தீமையான காரியங்கள் செய்தவன், பெரும் பாவி. அதே நேரத்தில் பெரும்பெரும் சஹாபாக்களை கொலை செய்த அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஒரு நாள் காபத்துல்லாஹுவை தவாஃப் செய்கிறான். காபத்துல்லாஹுவை தவாஃப் செய்கிறான். அவனோடு சேர்ந்து இன்னொரு ஆளும் தவாஃப் செய்கிறார், கண் தெரியாத ஆள். அவர் தவாஃபில் துவா செய்கிறார், யா அல்லாஹ் எனக்கு கண் பார்வையை கொடு, கண் பார்வையை கொடு என்று துவா செய்கிறார். உடனே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவரை தட்டி, நான் யார் தெரியுதா என்று கேட்கிறான். கண் தெரிந்தால் அல்லவா சொல்வதற்கு, நீ இன்னார் என்று, நீ ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று சொல்வதற்கு. அவருக்கே கண் தெரியாதே. கண் தெரியாத ஆளு தவாஃபின் போது அல்லாஹ் கண் பார்வை தா, கண் பார்வை தா என்று துவா செய்கின்றார். அவரை தட்டி நான் யார் என்று தெரிகிறதா என்று கேட்கிறான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். எனக்கு தெரியாது என்று அவர் சொல்கிறார். உடனே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்னான், நானும் மூன்று சுத்தி சுத்தி விட்டேன், இன்னும் நான்கு சுத்து உண்டு. ஏழு ஏழு சுற்று என்பது ஒரு தவாஃப், ஏழு சுற்று என்பது ஒரு தவாஃப். நீ எத்தனை சுத்தி சுத்திருக்கிறாய் என்று கேட்டான். நானும் மூன்று சுத்து சுத்திருக்கிறேன், இன்னும் பாக்கி நான்கு உண்டு. அப்ப உனக்கும் எனக்கும் இன்னும் பாக்கி நான்கு சுத்து உண்டு.
இந்த நான்கு சுத்துக்குள் உனக்கு கண் பார்வை வரவில்லை என்றால் உன்னை நான் கொலை செய்வேன், வெட்டி வெட்டிடுவேன் என்று சொன்னான். உன்னை நான் கொலை செய்து விடுவேன் என்று. அந்த ஆளுக்கு பயம் கொடுத்துருச்சு. மூணு சுத்திலையும் எல்லா கண் பார்வைத்தா கண் பார்வைத்தா என்று கேட்ட அந்த மனிதர் அடுத்த நான்கு சுத்திலும் துவா செஞ்சார், அல்லாஹ் எனக்கு ஹயாத்த கொடு, ஹயாத்த கொடு, ஹயாத்த கொடு என்று இவ்வளவு துவா செய்ய ஆரம்பிச்சார். பாக்கி நான்கு சுத்தியும் சுத்தினார், கண் பார்வை வந்து விட்டது. மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் முன்னால் வந்து அந்த மனிதர் நின்றார். எல்லோரும் ஆச்சரியம். அங்கே நின்ற மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள், என்ன ஆச்சரியம் என்று. ஆனால் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்னா, எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, எனக்கு ஒன்றும் இது பெரிய ஒரு ஆச்சரியம் இல்லை, நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஏன் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், அம்மை யுஜீபுல் முதுதர்ர இதா தஆஹு, நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டவர் அல்லாஹுவால் அழைத்தால் அவனுக்கு பதில் கொடுப்பவன் யார்? நான் தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவன் இந்த மனிதனுக்கு நிர்பந்தம், கண் பார்வை வரையவில்லை என்றால் இவனை கொலை செய்து விடுவேன், நான் கொன்று விடுவேன் என்பதும் இந்த மனிதனுக்கு தெரியும். எனவே நிர்பந்தம், நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார், அல்லாஹ் ஹயாத்தத்தா ஹயாத்தத்தா எனக்கு ஹயாத்தத்தா என்று துவா செய்தார். துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டு கண் பார்வையை கொடுத்தது மிகப்பெரிய, உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் எனக்கு ஆச்சரியம் இல்லை என்று ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்னார். இங்கு விஷயம் என்ன? உனக்கு கண் பார்வை வரவில்லை என்றால், நான்கு சுற்றுக்குள் வரவில்லை என்றால் உன்னை கொலை செய்து விடுவேன் என்று சொன்னதன் காரணமாக மனதை ஒருநிலைப்படுத்தி கண் பார்வையை கேட்டவர் அல்லாஹ் ஹயாத்தா கொடு ஹயாத்தா கொடு என்று கேட்ட காரணத்தினால் அல்லாஹ் தாலா கண் பார்வையும் கொடுத்தான் என்று பெருமக்களுக்கு சொல்வார்கள். எனவே நம்முடைய துவாவில் நம்முடைய துவாவில் மனதை ஒருநிலைப்படுத்தி துவா கேட்டால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்கிறது இஸ்லாமிய மார்க்கம். அல்லாஹ் சொல்லுவான், ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ. தஹஜ்ஜுத் தொழுகைக்காக வேண்டி தன்னுடைய விழாக்களை உதறிவிட்டு யார் எழும்பி அல்லாஹ்வை துவா செய்கிறார்கள், நன்மையை ஆதரவு வைத்து அல்லாஹுவை அஞ்சி இவர்களை விட சிறந்தவர்கள் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். அவ அல்லாஹுவே ஆதரவு வைத்து ஒருநிலைப்படுத்தி மனதை துவா கேட்கின்ற போது அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய துவாவில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்க வேண்டும். யா ரப்பி, என் இறைவா, என் பாவத்தை மன்னித்து விடு. யா ரப்பி, எனக்கு ரிஸ்கத்தா. யா ரப்பி, என் குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளை ஆக்கித்தா என்று நம்முடைய துவாவில் யா ரப்பியோ அல்லது யா ரப்பனாவோ, நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற போது ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத் என்று ரப்பி அல்லது ரப்பனா, நம்முடைய துவாவில் ரப்பியோ ரப்பனாவோ அதிகமாக இடம்பெற்று இருக்குமேயானால் அந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்வதை பார்க்கிறோம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள் இருக்கிறார்கள். யூனுஸ் நபி மீன் வயிற்றுக்குள் இருந்து கொண்டு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன் என்ற தஸ்பீஹை ஓதினார்கள். இந்த வார்த்தையை மலக்குமார்கள் கேட்டார்கள். நன்மையை பதிவு செஞ்ச மலக்குமார்கள் கேட்டுவிட்டு சொன்னார்கள், யா ரப்பி ஹாதா சௌத்துன் மஅரூஃபுன் மின் பலாதி கரீபா, இது அறியப்பட்ட ஒரு சத்தமாக இருக்கிறது, இது அறியப்பட்ட ஒரு சத்தமாக இருக்கிறது. ஆனால் நூதனமான ஒரு இடத்திலிருந்து சத்தம் வருகிறது. யூனுஸ் நபி உலகத்தில் வாழும்போது அல்லாஹ்விடத்தில் துஆ செய்திருப்பார்கள், மலக்குமார்கள் சப்தத்தை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் கடலுக்குள் இருந்து ஒரு சத்தம் வருகிறது, இது அறியப்பட்ட சத்தம், நூதனமான ஒரு இடத்திலிருந்து வருகிறது. யா அல்லாஹ், இது யாரு என்று மலக்குமார்கள் கேட்டார்களாம். யா ரப்பி என்று. அப்ப அல்லாஹ் சொன்னானா, அவர்தான் என்னுடைய தூதர் யூனுஸ் என்று அல்லாஹ் சொன்னானா. உடனே மலக்குமார்கள் சொன்னார்கள், யா ரப்பி, என் இறைவா, நீ இவர் மீது இரக்கம் காட்டு, நீ இவர் மீது இரக்கம் காட்டு. செழிப்பான காலத்தில் உன்னை நினைத்து துவா செய்தார் யா அல்லாஹ். வளமாக இருக்கின்ற பொழுது தன் வாழ்க்கையில் உன்னை நினைத்து துவா செய்தார் இவர். இன்று வசமாக மாட்டிக்கொண்டார். ஆழ் கடலுக்குள், அதுவும் மீன் வயிற்றுக்குள் இருந்து கொண்டு இறைவா உன்னை அழைக்கிறார். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன் என்று உன்னை அழைக்கிறார் யா அல்லாஹ். இவரே, இவருக்கு நீ கருணை காட்டு என்று சொல்கின்ற போது யா ரப்பின்னு சொன்னாங்களா மலக்குமார்கள். அல்லாஹு தாலா அந்த யூனுஸ் நபியின் மீது கருணை காட்டி அவரை மீன் வயிற்றுக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வந்தான் என்பது வரலாறு. இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, துவாவுடைய ஒழுங்குகள், துவாவுடைய ஒழுக்கங்கள் அதில் நிறைய உண்டு. அதில் ஒன்று, யா ரப்பி என் இறைவா, என் பாவத்தை மன்னித்து விடு. யா ரப்பி என் இறைவா, என் குழந்தைகள் சாலிஹான குழந்தையத்தா. யா ரப்பி என் இறைவா, எனக்கு நீண்ட ஆயுளை கொடு. யா ரப்பி எனக்கு ரிஸ்க்கு கொடு. யா ரப்பி என்று இந்த யா ரப்பியோ யா ரப்பனாவோ சொல்லி கேட்கின்ற பொழுது அந்த துவா அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது யூனுஸ் நபியுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நம்ம நமக்கு தெரிகிறது. எனவே துவாவுடைய ஒழுங்குகளை பேணி நாம் துவா செய்வோம். அல்லாஹு தாலா நாம் கேட்கிற துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக, அங்கீகரித்துக் கொள்வானாக, நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக, நம்முடைய குற்றங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பாயாக மன்னிப்பானாக, நரகத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, கபருடைய வேதனை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, சக்கராத்துடைய அதாபை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, நீண்ட ஆயுள் அல்லாஹ் நமக்கு தருவானாக, நம்முடைய குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளாக, நல்ல குழந்தைகளாக, ஒழுக்கமுள்ள குழந்தைகளை அல்லாஹ் ஆக்கி தருவானாக. பாக்கி உள்ள ரமதான் மாதத்தை சுறுசுறுப்பாக கழிக்கிற வாய்ப்பை அல்லாஹ் தந்து ரமதானுடைய முழுமையான நன்மையும் பெற்று வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இங்கு நாம் கூடியிருப்பது போல மறுமையில் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா நபிமார்கள், சித்தீக்கின்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்களோடு அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்ப்பானாக. நாம் கேட்ட இந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக.
வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.